Raj TV நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன். ஒரு ஊரில் ஒரு தொழிலாளி, அவருடைய வேலையே இதுதான். மண்ணெல்லாம் அள்ளி தான் வச்சிட்டு இருக்க கழுதையில் அள்ளி மார்க்கெட்டில் போய் விற்பனை செஞ்சு செஞ்சு பொழைச்சிப்பார். அவருடைய தினசரி வேலையே இப்படி இருக்கும்போது ஒரு நாள் மண்ணை நல்லா தோண்டும் போது நல்லா பிரகாசமாக மினுக்கக்கூடிய ஒரு கல் ஒன்று பார்க்குறாரு. அது வைரக்கல் அப்படின்ற அது அந்த தொழிலாளிக்கு தெரியாது. அவர் என்னவோ பார்க்குறதுக்கு இந்த கல் கொஞ்சம் வந்துட்டு அழகாக இருக்குது, பிரகாசமாக இருக்குன்ட்டு தன்னுடைய கழுதையினுடைய கழுத்தில் போட்டுட்டு அவர் மார்க்கெட்டுக்கு போய் மண்ணை வந்துட்டு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த சந்தையில், அந்த மார்க்கெட்டில் ஒரு வியாபாரி, அந்த வியாபாரியும் அதை பார்த்துட்டு ஒரு கல் அப்படின்னு நினைக்கிறாரு. அவருக்கும் அது விலை மதிப்பற்ற வைரம் அப்படின்றது தெரியாது. அந்த வியாபாரி என்ன பண்ணுறாரு, இந்த கல் பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா அழகாக இருக்குது, நான் என்னுடைய கடையில் நான் வச்சு நான் விற்பனை பண்ணிக்கிறேன், எனக்கு வந்துட்டு ஒரு 50 ரூபாய்க்கு தர முடியுமான்னு கேட்குறாங்க. அந்த தொழிலாளிக்கு அந்த வைரத்தினுடைய அருமை தெரியாது. 50 ரூபான்றது பெரிய விஷயம். ஏன்னா தினசரி கூலி வேலை செய்யக்கூடிய தொழிலாளி அவர். 50 ரூபாய்க்கு அந்த கல்லை அந்த வியாபாரி கிட்ட விற்றுட்டு அவர் கிளம்புறாரு. அந்த வியாபாரி என்ன பண்ணுறாரு, இந்த கல் பார்க்க அழகாக இருக்குது, நம்ம கடையை வந்துட்டு நம்ம அலங்கரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடை வாசலில் அதை வந்துட்டு தொங்க போடுறாரு. அந்த சமயத்தில் ஒரு நகைக்கடை வியாபாரி அந்த இடத்துக்கு கடந்து போகும்போது விலை மதிப்பற்ற வைரம் ஒரு கடை முன்னாடி, அது ஒரு சாதாரண கடை முன்னாடி தொங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்ப வியந்து போயிட்டு தெரியாத மாதிரி அந்த வியாபாரி கிட்ட போய், இது என்ன கல், இந்த கல்லை ஏன் இங்கே தொங்க போட்டிருக்கீங்க கேஷுவலாக கேட்குறாரு. எதுவுமே தெரியாத மாதிரி கேட்குறாரு. அப்போ அந்த வியாபாரி சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு தொழிலாளி அவர் மண்ணை தோண்டும் போது இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா பிரகாசமாக மின்னக்கூடிய இந்த கல் கிடச்சிது, அதை நான் வந்துட்டு 50 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த நகைக்கடை வியாபாரி, அப்போ இதை எனக்கு விற்கிறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லுங்கள், அதுக்கு எவ்வளவு ரூபா அப்படின்னு கேட்டால் அந்த வியாபாரி 100 ரூபா அப்படின்றாரு. இந்த நகைக்கடை வியாபாரி திரும்ப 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 அவர்கிட்ட என்ன சொல்கிறாரு, நான் 80 ரூபாய் தான் தருவேன், 80 ரூபாய்க்கு மேலே இந்த ஒரு சாதாரண கல்லுக்கு எதுவுமே நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வியாபாரியும் வந்துட்டு 100 ரூபாய்க்கு கீழே இறங்கலை. இந்த நகைக்கடை வியாபாரியும் 80 ரூபாய்க்கு மேலே தரலை. இந்த நகைக்கடை வியாபாரி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நான் நாளைக்கு திரும்ப வந்தோம்னா இந்த வைரம் இருக்கும், வேற யாருமே வாங்கலை அப்படின்னு நினச்சிட்டு 100 ரூபாய்க்கு கொடுக்கணும்னு சொன்ன இந்த வியாபாரி 80 ரூபாய்க்கு நம்மக்கிட்ட விற்றுட்டு போயிடுவாருன்னு நினச்சிட்டு அந்த நகைக்கடை வியாபாரி அங்கேருந்து கிளம்புறாரு. 80 ரூபாய்க்கு மட்டும்தான் வாங்குவேன்னு. கொஞ்ச நேரம் கழித்து இன்னொரு நகைக்கடை வியாபாரி வராரு. அங்கே வந்து இந்த கல்லை வந்துட்டு அதே 100 ரூபாய்க்கு அந்த வியாபாரி கிட்ட வாங்கிட்டு அந்த நகைக்கடை வியாபாரி கிளம்பிடுறாரு. முதல்ல வந்த அந்த நகைக்கடை வியாபாரி அடுத்த நாள் திரும்ப அந்த கடைக்கு வராரு. எப்படியோ வைரம் நமக்காக இருக்க தான் போகுது, இந்த தடவை அந்த கடைக்காரர் நமக்கு வந்துட்டு 80 ரூபாய்க்கு கொடுத்துருவாரு அப்படின்ட்டு அங்கே போய் பார்த்தா வைரக்கல் இல்லை. அப்போ அந்த வியாபாரி கிட்ட கேட்டால் வியாபாரி சொல்கிறாங்க, நீங்கள் வந்துட்டு 80 ரூபாய்க்கு தான் வாங்குவேன்னு கிளம்புன கொஞ்ச நேரத்தில் 100 ரூபாய்க்கு இன்னொரு வியாபாரி வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்ன உடனே இந்த முதல்ல வந்த இந்த நகை வியாபாரிக்கு ஒரு மிகப்பெரிய கோபம், கத்த ஆரம்பிக்கிறாரு. முட்டாளே, விலை மதிப்பில்லாத வைரத்தை வெறும் 100 ரூபாய்க்கு நீ வந்துட்டு விற்றுருக்க, அதனுடைய மதிப்பு என்ன தெரியுமா அப்படின்னு அந்த வியாபாரியை வந்துட்டு திட்டுறாரு. அப்போ அந்த வியாபாரி சொல்கிறாரு, முட்டாள் நான் இல்லை, எனக்கு அந்த கல்லுக்கான விலை தெரியாது, அதனால் முட்டாள் நான் கிடையாது. ஆனால் உனக்கு தெரியும்ல அது விலை மதிப்பில்லாத வைரம் அப்படின்ட்டு. வெறும் ஒரு 20 ரூபாய்க்காக இந்த விலை மதிப்புள்ள வைரத்தை இழந்ததுனால நீ தான் முட்டாள் அப்படின்ட்டு அந்த வியாபாரி சொல்லி இந்த நகைக்கடை வியாபாரியை அமுச்சு விடுறாரு. நம்ம ஒன்றே ஒன்று தான் நம்ம புரிஞ்சுக்கணும். பல இடங்களில் நம்ம ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுவோம். அதில் ஏதோ நம்ம ஸ்மார்ட்டாக நம்ம நடந்துக்கிறோம்னு நினைப்போம், ஏதோ நம்ம தான் சாமர்த்தியசாலின்னு நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி கிடையாது. வாய்ப்புகள் வரும்போது நம்ம அதை எந்த அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்றது இந்த கதை சொல்லுது. இதில் 3 கருத்தை நம்ம வந்துட்டு முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். தேவையில்லாத இடங்களிலும் கஞ்சத்தனம் காட்டுறதை தவிர்க்கணும் அப்படின்றது தான். இவர் வந்துட்டு அந்த 20 ரூபாய் பார்க்காம அந்த கோடி ரூபாய் மதிப்புள்ள வைரத்தை 20 ரூபாய்க்காக இவர் இழந்ததுக்கு ஒரே காரணம் இவருடைய கஞ்சத்தனம். ரெண்டாவது, வாய்ப்பு ஒரு தடவை தான் வரும். அந்த வாய்ப்பு நாளைக்கு கிடையாது. அந்த வாய்ப்பு அப்படின்றது எப்பொழுதுமே இன்னைக்கு தான். மூணாவது, எதையுமே நம்ம டிலே பண்ணக்கூடாது, தள்ளி போடக்கூடாது. ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம், கரெக்டான விஷயம் பண்ணுறோன்னு தெரிஞ்சதுன்னா நம்ம நாளைக்கு பண்ணுறோம் அப்படின்னு நினைக்கும்போது அது பல தடவை தோல்வியிலையும் முடியலாம். இந்த கருத்து உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறுபடியும் நாளை ஒரு குட்டி கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.